தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜக மிகப்பெரிய கூட்டணியை வந்து சேர்த்திருக்காங்க. அதை பற்றி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பாஜக பாமக கூட்டணி வச்சுருக்காங்க. அதே போல் டிடிவி தினகரன், புஷ்பு, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து பாஜகவோட இணைந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட போகிறாங்க. பாஜக சார்ந்த அண்ணாமலை சார் அவங்க வந்து தனிச்சு நிச்சு போட்டியிட்டு இருந்தால் கூட இன்றைக்கி வந்து பாஜகவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பாங்க. ஆனால் பாமகவோட கூட்டணி வச்சிருக்கிறது வந்து பாஜகவுக்கு வந்து மிகப்பெரிய அடி விழப்போகுதுன்றது எல்லாருக்கும் தெரியப்பட்ட ஒரு விஷயம். அண்ணாமலை சார் எவ்வளோ கஷ்டப்பட்டு தமிழகத்தில் மக்களிடம் வந்து அவங்களோட பேர் வந்து எல்லா இடத்துலையும் போய் சேர்ந்துருக்கு. அவரோட பேச்சும் அவரோட செயல்பாடும் வந்து மக்கள் மனசுக்கு வந்து நல்ல அபிப்பிராயத்தை கொடுத்திருந்தது. அதே போல் இப்போ பாஜக வச்சிருக்கிற கூட்டணி வந்து அண்ணாமலை சார் எப்படி ஏற்றுக்கினாங்கன்னு தெரில. அண்ணாமலை சார் வந்து தனித்து நிச்சிருந்தா கூட எல்லா தொகுதியிலையும் அதிக அளவில் வாக்கில் வந்து வெற்றி பெற்றிருப்பார். ஆனால் இப்போது அண்ணாமலை சார் வந்து கூட்டணி வச்சிருக்கிறது வந்து பாஜகவில் வந்து கூட்டணி வச்சுருக்காங்க. பாமகவுக்கு 10 தொகுதியும் டிடிவி தினகரன் அவங்களுக்கு 2 தொகுதி, அவங்க கேட்டதுக்கு அதிகமான தொகுதியை வந்து கொடுத்து பாமக 10 தொகுதியில் வந்து வெற்றி பெறுவாங்கன்றதே ஒரு சந்தேகமான விஷயம். அண்ணாமலை சாருக்கு வர வேண்டிய ஓட்டு கூட பாமக அவங்க நிற்கிறதுனால அந்த ஓட்டு வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாஜக ஏன் இவ்வளோ பெரிய தவறே வந்து செஞ்சுருக்காங்கன்னு தெரியல. பார்க்கலாம் பாஜக அவங்க வந்து பண்ணுவாங்களா, திமுக காங்கிரஸ் எதிர்த்து பாஜக வின் பண்ணுமா என்ன தமிழகத்தில் வந்து பார்க்கலாம். அண்ணாமலை சார் பாமகவோட கூட்டணி வைக்காமல் தனித்து நின்றிருந்தா கூட அவர் வெற்றி பெற்றிருப்பாங்க. 10 தொகுதியை வந்து விட்டு கொடுத்துருக்காரு அண்ணாமலை சார். இது வந்து பாஜகவுக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.